இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, ஆண்டவர் தாவீதை ஆள் அனுப்பி அழைப்பித்து அபிஷேகம் பண்ணினார். ஆண்டவர் தாவீதை அபிஷேகம் பண்ணின பின்பு, நீ போன இடமெல்லாம் நான் உன்னோட இருந்து உன் சத்துருக்களை எல்லாம் உனக்கு முன்பாக நிர்மூலமாக்கி நான் என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு ஒரு இடத்தை ஏற்படுத்தி அவர்களை தங்கள் ஸ்தானத்திலே குடியிருக்கவும் இனி அவர்கள் அலையாமலும் நியாயக்கேட்டின் மக்களால் இனி சிறுமைப்படாமலும் இருக்கவும் அவர்களை நாட்டினேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, தாவீது தன்னுடைய சொந்த குடும்பத்தால் மறக்கப்பட்டவன். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்ற பொழுது, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே அல்லது அன்றாட வாழ்க்கையிலே நீங்கள் தனிமைப்படுத்தப்பட்டு இருக்கிறீர்களோ, நீங்கள் உதாசீனப்படுத்தப்படுகிறீர்களோ, உங்களோடு கூட இருக்கிறவர்களால் நீங்கள் புறக்கணிக்கப்பட்டு தனித்து விடப்படுகிற ஒரு நபராய் காணப்படுகிறீர்களோ, கவலைப்படாருங்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை தேடி வருவார். அவர் உங்களை அழைத்து உங்களுக்குள்ளே ஒரு விசேஷித்த கிருபையை, ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை கொடுத்து, நீங்கள் போகிற இடமெல்லாம் உங்களோட இருந்து உங்கள் சத்துருக்களை எல்லாம் உங்களுக்கு முன்பதாக நிர்மூலமாக்குவார். எனவே விசுவாச வாழ்க்கையிலே யாரெல்லாம் உதாசீனப்படுத்தப்படுகிறார்களோ, யாரெல்லாம் வெறுக்கப்படுகிறார்களோ, யாரெல்லாம் சொந்த குடும்பத்தாலும் ஜனங்களாலும் வெறுத்து ஒதுக்கப்படுகிறார்களோ, அவர்களை கர்த்தர் அழைப்பித்து அபிஷேகம் பண்ணி அவர்களோடு கூட இருந்த அவர்கள் சத்துருக்களை நிர்மூலமாக்குகிறார். அது மாத்திரமல்ல, நான் என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு ஒரு இடத்தை ஏற்படுத்தி அவர்களை தங்கள் ஸ்தானத்திலே குடியிருக்க பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். ஒருவேளை நீங்கள் உங்கள் வீட்டை விட்டு துரத்தப்பட்ட ஒரு நபராய் இருக்கலாம். உங்களுடைய பெற்றோருடைய சம்பத்தை நீங்கள் அனுபவிக்க முடியாதபடிக்கு வெளியே துரத்தப்பட்ட ஒரு நபராய் இருக்கலாம். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்கிறார், ஆண்டவர் மறுபடியும் உங்களை உங்கள் ஸ்தானத்திலே குடியிருக்க பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, இனி நீங்கள் அலையாமலும், நீ இனி அலைந்து திரியாமலும் என்று வேதம் சொல்லுகிறது. இனி நீங்கள் அலையாமலும் நியாயக்கேட்டின் மக்களால் இனி சிறுமைப்படாமலும் இருக்கவும் அவர்களை நாட்டினேன் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, ஒருவேளை நியாயக்கேட்டின் மக்கள் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டே இருக்கலாம். நியாயக்கேட்டின் மக்கள் உங்களை துரத்தி கொண்டே இருக்கலாம். நியாயக்கேட்டின் மக்கள் உங்களுக்கு அநியாயம் செய்து கொண்டே இருக்கலாம். ஆனால் கர்த்தரால் அபிஷேகம் பெற்ற நீங்கள், கர்த்தருடைய ஆவியானவரால் வழிநடத்தப்படுகிற உங்களை கர்த்தர் மீண்டும் நாட்டுவேன், நாட்டினேன் என்ற வசனத்தின்படியே உங்களை மீண்டும் நிலைநிறுத்த போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே பெற்ற அபிஷேகத்தை காத்துக் கொள்வோம். நெருக்கத்தின் மத்தியிலும் அநியாயத்தின் மத்தியிலும் நியாயக்கேட்டின் மத்தியிலும் ஆம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாய் பற்றி கொண்டிருப்போம். அவர் உங்களை உங்கள் ஸ்தானத்திலே குடியிருக்கவும், அது மாத்திரமல்ல, மீண்டும் உங்களை நாட்டவும். நாட்டவும் என்ற வார்த்தை ஓரிடத்திலிருந்து பிடுங்கி இன்னொரு இடத்திலே வைக்கிற காரியம், பிடுங்கப்பட்ட இடத்திலிருந்து மறுபடியும் நாட்டுகிற காரியம், பிடுங்கி நட்டுகிற காரியம் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எனவே ஆண்டவர் மறுபடியும் உங்களை நிலைநாட்ட போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் அழைப்பை காத்துக் கொள்ளுகின்ற பொழுது, அழைப்பை காத்துக் கொள்ளுகின்ற பொழுது, நீங்கள் பெற்ற அபிஷேகத்தை காத்துக் கொள்ளுகின்ற பொழுது, ஆண்டவர் உங்கள் சத்துருக்களை நிர்மூலமாக்கி உங்களை நீங்கள் இருக்கின்ற ஸ்தானத்திலே நாட்ட போதுமானவராக இருக்கிறார். சுவாச வாழ்க்கையிலே அநேக சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்கலாம், அநேக காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கலாம். ஆனால் இவை எல்லாவற்றிலும் கர்த்தர் நம்மை எதற்காக அழைத்தாரோ அந்த அழைப்பில் நாம் உறுதியாய் காணப்படுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்கிறார். உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார். எதிராளிகளை நிர்மூலமாக்கி போடுகிறார். அவர் மறுபடியும் உங்களை அதே ஸ்தானத்திலே நிலைநாட்டுகிறார். ஆமீன், ஆமீன்.